ஜோதிட ரகசியங்கள் யூடியூப் சேனலுக்கு அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இப்போ பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா செடி, இப்போ ஒவ்வொரு கிரகங்களுக்கும் சூரியன் சந்திரன் லைனாக பார்த்துட்ருக்கோம். அதில் இப்போ பார்க்குறது வந்து புதனுக்கு உண்டான மூலிகை. புதன் அப்படிங்கிறது கொடி வரிசை கொடி வகைகளை கொண்ட மூலிகை. அதில் வந்து பார்த்தீங்கன்னா புதன்னா வெற்றிலைன்னு சொல்லி நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கடுத்து கோவக்காய், இது வந்து கோவை இலை, கோவை செடின்னு சொல்லுவாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். சரிங்களா? இது கோவக்காய். நம்ம நிறைய பேர் பச்சையாகவே இந்த காய் சாப்பிடுவீங்க. இந்த கோவக்காய், கோவை செடி அப்படிலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அது வந்து ரோட்டோரங்கள்லேயே நிறைய இடங்கள்ல கிடைக்கும். இந்த செடிகளை வந்து பெரும்பாலும் வந்து நீங்கள் தாராளமாக வந்து என்னுடைய இலைகளை எடுத்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த புதன் சம்மந்தப்பட்ட தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா புதன் தசை, புதன் புத்தி, புதன் மேலே ராகு, கோச்சாரத்தில் உள்ள ராகு புதன் மீது உங்களுக்கு போயிட்டுருக்கு அப்படின்னு சொன்னால், இப்போ உதாரணத்துக்கு கும்பத்தில் புதன் இருக்குன்னு வைங்க, உங்களுக்கெல்லாம் பாதிப்பு தரும். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் இந்த இலையை போட்டு குளிக்கிறது, இந்த இலையை புகை போடுறது, நல்லா காய வச்சு, சரிங்களா, இல்லை இருக்கட்டீங்க, காய வச்சு புகை போடுறது, இந்த வேரை எடுத்து உங்கள் பாக்கெட்டில் பர்ஸில் வச்சுக்கிறது, சரிங்களா, இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்ல நன்மையை தரும். நீங்கள் பயன்படுத்துங்க. இந்த கோவக்காய், கோவைக்கொடி வந்து பெரும்பாலும் புதன் அப்படின்னாலே புதனால் வரக்கூடிய நோய் என்னன்னு கேட்டிங்கன்னா ஆஸ்துமா, வீசிங்னு சொல்லுவாங்க. இந்த வீசிங் சம்மந்தமாக உள்ளவங்கெல்லாம் இந்த கோவக்காயுடைய இந்த கொடியை வந்து நீங்கள் குளிக்கிற தண்ணியில் போட்டு குளிச்சிங்கன்னா இந்த வீசிங் ட்ரபுள்லாம் கொஞ்சம் கண்டிப்பாக சரியாகும். அதுபோல் எப்பயுமே கோவைக்காயோட வேறு இலைகளை உங்களுடைய பர்ஸில் வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் உண்டாகும். சரிங்களா? புதன் ஆறு எட்டு பன்னெண்டில் உள்ளவங்க, புதன் நீச்சமாக இருக்கிறவங்க, புதனை பலப்படுத்த, புதன் திசா புத்தி வந்து பாதிப்பு தருது அப்படிங்கும்போது இதை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்து இந்த கோவைக்காயிலிருந்து வரக்கூடிய கோவை இலைகளில் பாதிப்புகள் உங்களுக்கு நீங்கும். இது அனுபவத்தில் நீங்கள் பாருங்கள். ஓகே, நன்றி. இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை பிப்ரவரி எட்டாம் தேதி ஒரு அற்புதமான வகுப்பு நடக்குது. நீங்கள் மறக்காமல் முடிஞ்சால் கலந்துக்குங்க. மூலிகை பயிற்சி தான், தனத்தை ஏற்கும் மூலிகை அப்படிங்கிற வரிசையில் அது நடந்துகிட்ருக்கு. இந்த வகுப்புக்கான கட்டணம் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபா தான். அந்த ஜூமில் உங்களுக்கு ரெக்கார்டிங் வீடியோவும் கொடுத்துருவோம். முடிஞ்ச வரை கலந்துக்க வாய்ப்பு இருக்கிறவங்க பாருங்கள். புதன் திதிசீனியமானவங்களும் கோவக்காயை, கோவை செடி பயன்படுத்தலாம். அதே மாதிரி வெத்தலை கொடியும் பயன்படுத்தலாம். ஓகே, நன்றி.